இன்றைக்கு கந்தசஷ்டியினுடைய நிறைவு நாள், ஏழாவது நாள். கந்த கடவுளுக்கு உரிய மகா கந்தசஷ்டி விரதத்தை இந்த ஆண்டு சீரோடும் சிறப்போடும் இருக்கிறதுக்கு அருள் பண்ணின முருகப்பெருமானுடைய பொன்னாறு திருவடிகளை முதல்ல நன்றி சொல்லி வணங்கி மகிழ்ந்து இந்த ஏழு நாள் இந்த விரதத்தை முழுமையா எடுத்துட்டு வந்து எனக்கு பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்ந்த பாக்கியத்தை கொடுத்த நம்முடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் முருகப்பெருமானுக்கு நம்ம கோடான கோடி நன்றிகளை தெரிவிக்கக்கூடிய நாள். ஆறு நாள் விரத காலம். முருகப்பெருமான் ஆறாம் நாள் மாலையில தான் சூரனை சம்ஹாரமே பண்றார். அதுக்கு பிறகு தன்னில் இருந்து விலகி இருந்த இச்சாசக்தியையும் கிரியாசக்தியையும் வள்ளி தேவசேனை ரூபமாக தன்னோடு மீண்டும் இணைத்துக் கொள்ளுகிறார். இதுதான் இந்த திருமணத்தினுடைய தாத்பரியம். அதனால்தான் சஷ்டி விரதம் என்பது ஏழாவது நாளில் திருக்கல்யாணம் முடிஞ்ச பிறகு பூர்த்தி பண்ணினோம் அப்படின்னா அந்த முழுமை அப்படிங்கிறது கிடைக்கும். இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு மாலையில நாம இந்த விரதத்தை பூர்த்தி பண்ண போறோம். முருகப்பெருமானுக்கு நம்ம கலசம் வச்சிருக்கிறோமோ படம் வச்சிருக்கிறோமோ நெய்வேத்தியமாக தயிர் சாதம், சக்கரை பொங்கல். சில பேரு வடை பாயசத்தோட விருந்தா வைப்பாங்க. உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த நைவேத்தியத்தை நீங்க செஞ்சுக்கோங்க. முருகப்பெருமானுக்கு அதை படையல் இடுங்க. ஷட்கோண தீபம் நிறைவு நாளாக ஏழாவது நாளும் இந்த ஷட்கோண தீபம் நாம ஏற்றணும். திருப்புகழ்லாம் பாராயணம் பண்ணி முருகனை வழிபாடு பண்ணலாம். கட்டி இருக்கிற காப்பையும் கழட்டி இந்த கலசம் பிரிக்கிறதுக்கும் இந்த படத்தை எடுத்து மாற்றத்துக்குமான நாள் இருபத்தி எட்டாம் தேதி தான் நமக்கு திருக்கல்யாண நாள் வருது. அன்னைக்கு நம்மளால பிரிக்க முடியாது. ஏ இன்னொரு நாள் அப்படியே தொடரட்டும். அடுத்த நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை தான் நாம இதை பிரிச்சு பூஜை பண்ணணும். இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள, அப்படி இல்லைன்னா ஒன்பது பத்துல இருந்து பத்து மணி இருபது நிமிஷத்துக்குள்ள. இப்ப ஏழாம் நாள் நம்ம பூஜை எல்லாம் நிறைவு பண்ணின பிறகு நம்முடைய பெரியவங்க கிட்ட, நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. நீங்க சாப்பிட ஆரம்பிக்கும் போது முதல்ல தண்ணி குடிங்க, உணவுகள் எடுக்க ஆரம்பிங்க. தயிர் சாதம் சாப்பிடுங்க, முதல்ல சக்கரை பொங்கல் சாப்பிடுங்க. காரமான உணவுகளை எடுத்த உடனே சாப்பிடாதீங்க. அதே மாதிரி உணவின் அளவையும் கொஞ்சம் கொஞ்சமா கரித்து கொண்டே போங்க. நீங்க எதுக்கு விரதம் இருந்தீங்களோ அது கண்டிப்பா அடுத்த வருஷம் உங்களுக்கு நிச்சயமா கையில இருக்கும். இன்றைக்கு கந்த சஷ்டியினுடைய நிறைவு.